அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குனரின் செயல்முறை கடிதம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சுற்றறிக்கையில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, வருகின்ற எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒவ்வொரு பதவி வாரியாக உள் மாவட்டம் வெளி மாவட்டத்திற்கான கலந்தாய்வு நடைபெற உள்ளது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேற்படி கலந்தாய்வு அட்டவணையின்படி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வருவாய் மாவட்டத்திற்குள் கலந்தாய்வு, அதாவது வித்தின் டிஸ்ட்ரிக்ட் நடைபெற உள்ளது. அன்றைய நாளிலே வந்து என்ன அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் பணி நடைபெற உள்ளதாலும் இத்தேர்தல் பணியினை மேற்கொள்ள ஆசிரியர்கள் செல்லவிருப்பதாலும் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ள பட்டதாரி ஆசிரியர்களுக்கான வருவாய் மாவட்டத்திற்குள் உள்ள கலந்தாய்வினை, அதாவது within district B T assistant counselling Villupuram மாவட்டத்திற்கு மட்டும் வந்து பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிற்பகல் இரண்டு மணி அளவில் நடைபெறும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதர மாவட்டங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்களுக்கான வருவாய் மாவட்டத்திற்குள் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கலந்தாய்வு நடைபெறும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு புதுசாக சொன்ன டீட்டெயில் என்ன அப்படின்னா, பட்டதாரி ஆசிரியர்களுக்கான மாவட்டம் விட்டு மாவட்டம், அதாவது இன்டர் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலிங் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பதிலாக பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அனைத்து மாவட்டத்திற்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நடைபெறும் என அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் தெரிவிக்கலாகிறது அப்படின்றதையும் இந்த கடிதத்தின் மூலமாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.